அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தின் 3ஆம் தேதிங்க. அதாவது 3/3 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை பற்றி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது வந்து தொழிலில் லாபமாக இருக்கட்டும், இல்லை பணமாகட்டும், நகையாகட்டும், இன்னும் எதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கெல்லாம் வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 நாட்கள்லேருந்து 33 நாட்களுக்குள்ளேயே கட்டாயம் வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கே தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை பாருங்கள். என்னுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால வழிபாட்டிற்கு தான் முன்னுரிமை வந்து கொடுக்கப்படுது. இந்த நாளில் காலபைரவர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். அதில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதும் வீட்டில் வழிபாடு செய்கிறதும் உங்களுடைய விருப்பம். அதில் சொல்லியிருக்கிற முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் நாட்கள் அப்படின்னு வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத அதே சமயத்தில் அந்த நாளுக்கு உண்டான விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில முறைகள் வந்து ஃபாலோ பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், கவலைகளாக இருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஏதாவது ஒன்றை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. அவங்க மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கவே இருக்காது. ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று அவங்களுக்கும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். சும்மா வந்து அவங்களையும் சொல்லிட முடியாது, அவங்களா ஒன்று நினச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு ஏதாவது ஒன்று இப்படி நடந்து முடிக்கும், அப்பாடான்னு கொஞ்சம் பெருமூச்சு விடுவோம், பார்த்தா அடுத்த பிரச்சனை வெயிட் பண்ணிட்டு இருக்கும் நமக்காக. அந்த மாதிரி நிறைய தொல்லைகளில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்களாம் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேர்த்து வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி நாளாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த காலபைரவர் தீர்த்து வைப்பார். சரி, இந்த முறையை எத்தனை மணிக்கு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்கிறது சிறப்பு. மாலை 6 மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ள எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். மேலும் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், தீராத துயரங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஏன்னா பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து கண் திருஷ்டி எடுப்பாங்க. அமாவாசைக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கண் திருஷ்டி போக்குவதற்கான ஒரு சிறந்த நாளாகவே கருதப்படுது. அதனால் திருஷ்டி எடுக்கிறதுக்கும் இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவர், குழந்தைகளுக்கு ஏதேனும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை நீங்குவதற்கும் இந்த முறை வந்து ரொம்பவுமே உபயோகமானதாக இருக்கும். இப்போது நான் சொன்ன நேரத்தில் ஒரு பேப்பர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேப்பர் பார்த்திங்கன்னா ஒயிட் ஷீட்டாக இருக்கணுமா, ரூல்டு ஷீட்டாக இருக்கணுமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. ஏதாவது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் 4 மிளகு வந்து வைக்கிறீங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிளகுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்ம வாழ்க்கையில் உள்ள அந்த காரத்தன்மைங்கிற கவலை, கஷ்டம், கடன் இதெல்லாம் நீக்கணும் அப்படின்னா இன்னொரு காரமான அதே சமயத்தில் ஒரு சக்தி வாய்ந்த பொருள் நமக்கு தேவைப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் மிளகு அப்படிங்கிறது பெரும் முன்னிலையை வகிக்குது. அதனால் 4 மிளகு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல 4ன்னு ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 4. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே எப்படி காலபைரவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை ராகு பகவானுக்கும் கொடுப்போம். மேலும் நவகிரகங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்கள் வந்து இருக்குது இல்லையா? இப்போ ஞாயிறுனா சூரியன், திங்கள்னா சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இதுபோல் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ராகு கேது இவங்க 2 பேர்த்துக்குமே உரிய நாளாவே கருதப்படுது. அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில், அதாவது பைரவருக்கு உகந்த இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த 4 அப்படிங்கிற எண்ணிக்கையை பயன்படுத்தி மிளகை நம்ம வைக்கும்போது நம்முடைய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தவிடு பொடி ஆயிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நமக்கு சரியாகுமா, இதெல்லாம் தீரவே தீராது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பிரச்சனைகளும் கூட நான் சொல்கிற மாதிரி முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தீரும். சரி, மாலை 6 மணிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ அந்த பேப்பர் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அதில் நீங்கள் 4 மிளகு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் இந்த நான் சொல்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 8 8 8 9 4 8. இப்போ இதில் அதிகமான நம்பர் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, 8 அப்படிங்கிறத பார்க்குறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திதியும் வந்து அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னாவே வந்து 8 அப்படின்னு அர்த்தம். அதனால் இது அற்புதமான ஒரு மெத்தடாகவே இன்றைக்கி உங்களுக்கு பயன்பட போகுது. இப்போ இந்த நம்பரை எழுதிக்கிறீங்க, நடுவில் வந்துட்டு அந்த 4 மிளகை வந்து வச்சுக்கிறீங்க. அதை சுற்றிலும் வந்து ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டம் வந்து கேப் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. மிளகு வந்து அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். இப்போ வந்து நான் செஞ்சு காட்டுறேன், அதே மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து நீங்கள் உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் மற்றவங்களுக்கும் பண்ணலாம், உங்களுக்கு நீங்களேவும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவங்கள சுற்றி நீங்கள் கிளாக் வைஸில் 3 முறையும், அதாவது இடப்புறம் டு வலப்புறம் 3 முறையும், வலது டு இடப்புறம் 3 முறையும், மேலிருந்து கீழே 3 முறையும், கிளாக் வைஸில் 3 டைம்ஸ் பண்ணுங்கள், ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைம்ஸ் பண்ணுங்கள், டாப் டு பாட்டம் வந்து 3 டைம்ஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களையும் இதே போலவே வந்துட்டு 3 முறை இந்த பக்கம், 3 முறை அந்த பக்கம், மேலேருந்து கீழே 3 முறை இது போல் வந்துட்டு சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இது நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசலில் வச்சு ஒரு தேங்காய் ஓட்டுக்குள்ளே போட்டு இந்த பேப்பரை நீங்கள் எரிச்சிங்கனாலும் சரி, இல்லை ஒரு பயன்படுத்தாத பழைய அகல் விளக்கில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த கற்பூரத்துக்குள்ளே இந்த நீங்கள் பேப்பரை எரிச்சிங்கனாலும் சரி, எப்படியாவது ஒன்று இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரிக்கணும். வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து ஒருத்தருக்கு கேட்பீங்க, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், இந்த மாதிரி வெளியில் வச்சுட்டு பண்ணுனா எங்களை ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் போயிட்டு உங்கள் பால்கனி சைடு இருக்கு இல்லையா, அங்கே கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், இல்லைன்னா மொட்டை மாடிக்கு கூட பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து இந்த பேப்பர் வந்து இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் எரிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஏஞ்சல் நம்பரும் ஈர்த்து வச்சிருக்கும், இந்த மிளகும் வந்து ஈர்த்து வச்சிருக்கும். இப்போ இந்த மிளகானது அப்படியே வந்து வெடிக்க தொடங்கும். இது வெடிக்க தொடங்கினதையுமே உங்களுடைய கோரிக்கை வந்து சீக்கிரமாக நிறைவேற போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். இது முழுசாக வந்து எரிஞ்ச பிறகு இப்போ நீங்கள் தேங்காய் ஓட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தேங்காய் ஓடோட சேர்த்து இது எங்கேயாவது தூக்கி எரிஞ்சிருங்க. இல்லை அந்த மாதிரி தூக்கி போகிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டி வச்சுட்டு நாளைக்கு வந்து கேபேஜ் கலெக்ட் பண்ண வருவாங்க இல்லையா, குப்பை வண்டி வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு போட்டுருங்க. அதே போல் அகல் விளக்கில் வச்சு நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த அகல் விளக்கையும் சேர்த்து வந்து போட்டுருங்க. இல்லைன்னா அந்த சாம்பலை கொட்டிட்டு அகல் விளக்கை கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க, வெளியிலேயே எங்கேயாச்சும் வச்சுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் சாதாரண நாட்களில் பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நமக்கு அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால அதுக்கு பொருத்தமான ஒரு ஏஞ்சல் நம்பரையும் பயன்படுத்தி நம்ம இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறோம், மிளகை பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வழிபாடு செஞ்சு பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ப்ராப்ளம் தீரல அப்படின்னாலுமே இன்றைக்கி இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி உங்களால் இதை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் எப்போ செய்யலாம்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையை வந்து செய்யுங்க. எப்போவுமே இது ஞாயிற்றுக்கிழமை டு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக வந்து நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிறத கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.